ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 16. எனக்கு இறப்பு அல்லது இறப்பற்ற தன்மை இல்லை. விஷம் மற்றும் அமிர்தம் ஆகியவை என்னில் இருந்து வெளிப்படவில்லை. அப்படி இருக்க நான் தூய்மையானவன் அல்லது தூய்மையற்றவன் என்று எப்படி சொல்வது? நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். பிரம்மம் அதன் உண்மையான சாராம்சத்தில் பிறப்பு இறப்பை கடந்த ஒன்றாக விளங்குகிறது. பிரம்மம் தன் வெளித்தோற்றங்கள் மூலமாக உயிருள்ளது போன்று தோன்ற வைக்கிறது. படைப்புகள் அனைத்தும் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய நிலைகளை கடந்து செல்ல வேண்டும். இந்த நிலைகளினால் பிரம்மத்திற்கு எந்த பாதிப்பும் உண்டாகாது. இருப்பினும் அந்த குறிப்பிட்ட வெளிப்பாட்டில் ஒரு சில ஆதிக்கத்தினால் பிரம்மத்திற்கு சில மாறுதல்கள் உண்டாகியிருப்பது போல தோன்ற வைக்கும். மனிதர்களாகிய நமக்கு உயிருடன் இருப்பது சிறைப்பட்டு இருப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தினாலும் நம்மை பாதித்துக் கொண்டிருக்கும் துவைத இருப்பானது மெய்ஞானத்தை உணர்வதற்கு தடையாகத்தான் விளங்குகிறது. இருப்பினும் அவ்வகையான எண்ணங்களை அதிகரிக்கும் வகையில் நம் உணர்வுகளை அதை நோக்கி செலுத்திக் கொண்டிருக்கும் வரையில் மட்டும்தான் அக்கருத்துக்கள் நம்மிடம் நிலைத்து இருக்கும். நம்முடைய மனது வெறுமையாகி போனாலும் ஒளிர்வுடன் திகழ்ந்தால் நம்மால் தோற்றங்களுக்கு அப்பால் உள்ள ஒரு சாராம்சத்தை உணர முடியும். நம் சாராம்சமானது இறப்பு அல்லது இறப்பற்ற நிலை, விஷம் அல்லது அதன் முறிவு ஆகியவற்றை கடந்த நிலையில் உள்ளது. நாம் அப்படிப்பட்ட ஒன்றில் நிலைத்திருக்கும் போது நம் மனம் மூலம் பிறக்கும் வரையறைகளை தாண்டிய நிலையில் இருந்தாலும் உடலோடு வாசம் செய்கிறோம். பின்னர் நாம் பிரம்மத்தின் தூய்மையான பிரதிபலிப்பாக அவ்வாறே பிரம்மமாக வாழ்கிறோம். 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 17. எனக்கு விழிப்பு நிலை அல்லது கனவு நிலை போன்றவைகள் இல்லை. நான் தியானமோ அல்லது யோக பயிற்சிகளோ மேற்கொள்ள வேண்டியது இல்லை. எனக்கு இரவு அல்லது பகல் தெரியாது. அப்படியானால் நான் எப்படி துரிய ஆழ்நிலை அல்லது மற்ற நிலைகளை பற்றி பேசுவது? நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். நம் சாதாரண நிலையில் உண்டாகும் விழிப்பு நிலை, கனவு நிலை மற்றும் ஆழ்ந்த உறக்க நிலை ஆகிய அனைத்து நிலைகளும் ஒரே கனவு நிலையான அறியாமை என்கிற நிலையில்தான் அடங்கியிருக்கிறது. இந்த நிலைகள் மற்றும் நான்காவது நிலையான துரிய நிலை என்பது துவைத பரிமாணத்தில் பொதிந்திருக்கும் பல வகையான அனுபவங்களுள் ஒன்று.
விழிப்பு நிலையில் ஒரே மாதிரியான தோற்றங்களுடன் கூடிய அடையாளம் காணுதல் நடைபெறும். கனவு நிலையில் சூட்சம நிலையில் அடையாளம் காணுதல் நடைபெறும். ஆழ்ந்த உறக்க நிலையில் எந்த விதமான அடையாளம் காணுதலும் நடைபெறாது. இருப்பினும் அந்த நிலையில் கூட பிரம்மத்தை முழுவதுமாக அனுபவிக்க முடியாது. நான்காவது நிலையில், அதாவது துரிய ஆழ்நிலையில், இந்த அனைத்து நிலைகளையும் வெளியில் இருந்து பார்ப்பது போன்ற சாட்சி உணர்வு நிலையில் சூட்சமமாக அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருப்போம். இருப்பினும் இந்த அனைத்து நிலைகளும் பிரம்மத்தின் இந்த குறிப்பிட்ட பரிமாணத்தின் வரையறுக்கப்பட்ட வெளிப்பாடுதான். நாம் நம்மை இந்த நிலைகளுக்குள் சுருக்கிக் கொண்டோமானால் பிரம்மத்தின் உண்மையான குணத்தை உணர முடியாமல் இந்த சுருங்கிய விழிப்பு நிலையில் கனவு போல வாழ்ந்து கொண்டிருப்போம். இந்த நிலைகளில் நாம் அடையாளம் கண்டுகொள்பவைகளும் நாம் துவைத நிலையில் அடையாளம் கண்டுகொள்ளும் எண்ணங்களும் ஒன்றுதான். அதாவது அந்தந்த நிலைகளுக்கு உண்டான அபிப்பிராயங்கள் மட்டுமே. நம் மனதை முழுவதுமாக சரணாகதி செய்வதால் இந்த அபிப்பிராயங்கள் அனைத்தும் கரைந்து பின்னர் அனைத்து நிலைகளும் ஒன்றாக கலந்து அசைவற்ற ஒரே சாராம்சமான அனைத்து நிலைகளையும் உள்ளடக்கிய ஒன்றவாகி விடுவோம். அப்போது நாம் எல்லையற்ற புரிந்து கொள்ள முடியாத பெயரற்ற ஒன்றான பிரம்மமாக ஆகிவிடுவோம். நான்காம் அத்தியாயம், ஸ்லோகம் 18. நான் அனைத்திலிருந்தும் விடுதலையானவன் என்பதை அறிந்து கொள். இருப்பினும் எதிலிருந்தும் விடுதலையாகவும் இல்லை. என்னிடம் மாயை இல்லை அல்லது மாயையில் இருந்து விடுதலையாகவும் இல்லை. அப்படியானால் நான் எப்படி தினசரி வழிபாட்டு சம்பிரதாயங்களை பற்றி பேசுவது? நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். விடுதலை அல்லது விடுதலை இல்லாமை போன்ற கருத்துக்கள் பிரம்மத்துக்கு கிடையாது. ஏனென்றால் தோன்றியுள்ள அல்லது தோன்றாத அனைத்திலும் பிரம்மம் நிலை பெற்று இருக்கிறது. மேலும் அது எதிலும் கட்டுப்பாடோ அல்லது விடுதலையாகியோ இல்லை. பிரம்மம் மாயை, பந்தம் மற்றும் அறியாமை ஆகியவற்றின் பின்னணியில் இருந்தாலும் எப்போதும் விடுதலையான நிலையில்தான் இருக்கிறது. பிரம்மம் தன் விடுதலையான குணத்தில் சிறிது கூட மாற்றம் ஏற்படாமல் பந்தத்துடன் இருப்பது போன்ற தோற்றத்தை உண்டாக்கும். பிரம்மத்தினுள் ஸ்தாபிக்கப்பட்ட ஒருவருக்கு மத சம்பிரதாயங்கள் எதுவும் தேவையில்லை. அவர் செய்யும் செயல்கள் அனைத்தும் ஒளியூட்டப்பட்ட உருவத்தின் மூலம் முழுமையான பிரம்மத்தன்மையுடன் புனிதமாக்கப்பட்டுள்ளது. அப்படிப்பட்டவர்கள் மத சடங்குகளை மேற்கொண்டால் அது மற்றவர்களின் நலனுக்காக மட்டுமே இருக்குமே ஒழிய தமக்கானதாக இருக்காது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.